நாம வாழ்ற இந்த உலகத்துல பல்வேறு நாடுகள் இருக்கு. அந்த நாடுகள்ல பல்வேறு நதிகள் இருக்கு. நதிகளுக்காகவே சில நாடுகள் வந்து உலக அளவுல பேசப்படக்கூடிய அளவுல இருக்கு. ஆனா ஒரு நாட்டுல நதியே இல்லை, நதியே இல்லாம ஒரு நாடு இருக்கு. அந்த நாடை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எந்த நாடு நதியே இல்லாம ஒரு நாடு, அந்த நாடை பத்தி முழுசா நம்ம பார்த்துடலாம். ஸோ நதியே இல்லாம ஒரு நாடு, அந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சவுதி அரேபியா. இந்த சவுதி அரேபியா நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நதி கூட இல்லைங்க. ஏங்க ஒரு சின்ன கீறல் கூட இல்லைங்க. அந்த அளவுக்கு அந்த நாட்டுல தண்ணி வந்து போக்குவரத்தே கிடையாது. குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல குடிக்கிற தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே நிலத்தடி நீர் பிளஸ் அதுக்கு அடுத்தபடியா அவங்களோட அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம். ஸோ அங்க முக்காவாசி பாத்தீங்கன்னா கடல் நீரை குடிநீரா மாத்தி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க கடல் நீரை வந்து அளவுக்கு அதிகமா பயன்படுத்துறாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கடல் நீர் அங்க மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்குது, அந்த இடத்துல இருக்கு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கு. ஆனா அந்த சவுதி அரேபியால வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான அவங்களுக்கு வருமானம், ஏன்னா தண்ணியே இல்லை, அவங்க தண்ணியே வெளியில வாங்குறாங்க, தண்ணியை வந்து கடல் நீரை பயன்படுத்துறாங்கன்னா அவங்களுக்கு வந்து எண்ணெய் வளங்கள் எண்ணெய் வளங்கள் வந்து அங்க அளவுக்கு அதிகமா இருக்கிறதுனால அவங்களுக்கு அது மூலியமா நிறைய ப்ராஃபிட் கிடைக்குது. ரெண்டாவது அவங்களுக்கு இரண்டு பக்கமும் கடல் சூழ்ந்து இருக்கிறதுனால நிறைய துறைமுகங்கள் அங்க இருக்கு. வர்த்தக ரீதியா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய வருமானம் கிடைக்குது. ஆனாலும் அவங்க அந்த வருமானத்துல பாதி அளவு வந்து அவங்க குடிக்கிற தண்ணிக்காகவே அவங்க அரசாங்கம் வந்து பயன்படுத்துறாங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சவுதி அரேபியால ஒரு ஒரே ஒரு அடி கூட ஆறு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க பாட புத்தகத்துல கூட இருக்கிற அளவுக்கு ஒரு ஆறு கூட இல்லாம ஒரு நாடு இருக்கு. ஆனா அந்த நாடு தண்ணியை வந்து சுத்தமா அங்க மழையோட அளவே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஆஹ் நம்ம அப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல அவங்கள சொல்லிடலாம். உலகத்திலேயே மழைகள் எங்க கம்மி அப்படின்னு கணக்கு போடுவாங்க இல்லைங்களா, அந்த லிஸ்ட்ல கண்டிப்பா டாப் டென்னுக்குள்ள அவங்க கண்டிப்பா இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வெப்பம் தான் அதிகம், அதிக பாலைவனம் தான் தவிர அங்க மழையோட அளவும் கம்மி தான். ஆனா அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்த ஆஹ் உலக அளவுல பேசக்கூடிய அளவுக்கு வந்து அவங்க வளர்ந்து நிக்கிறாங்கன்னா அவங்களுடைய தன்னம்பிக்கையும் அவங்களுடைய விடாமுயற்சி தான் காரணம். ஸோ இந்த பதிவு மூலியமா நீங்க ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுன்னு இருப்பீங்க. ஸோ இந்த உலகத்திலேயே ஆறே இல்லாத ஒரு நாடு, வளர்ச்சி அடைஞ்ச நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம சவுதி அரேபியா தான். ஸோ இந்த பதிவு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நீட் எக்ஸாம் இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு, எக்ஸாம்ஸ் இருக்கு. அது மாதிரி விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது அறிவு கேள்வியா கூட இது இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த உலகத்திலேயே நாடு ஆறே இல்லாத ஒரு நாடு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியாது தெரியல. மோஸ்ட்லி எனக்கு இன்னி வரைக்கும் தெரியாது. ஸோ இந்த பதிவை நான் படிச்சது, அந்த ஆர்டிகல்ல படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஆஹ் நதியே இல்லாம ஒரு நாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, பார்த்த உடனே கண்டிப்பா நம்ம வியூவர்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம இந்த பதிவை வந்து சொல்லணும், அவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற அரிய தகவல்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.